தமிழக அரசின் தமிழர் திருநாள் பொங்கல் பரிசு தொகுப்பை அரக்கோணம் பழனிப்பேட்டை கற்பகம் கடையெண் 2இல் திமுக நகர்மன்ற குழு தலைவர் துரை சீனிவாசன் தலைமையில் வட்டாட்சியர் சண்முக சுந்தரம் தொடங்கி வைத்தார். விழாவில் கவுன்சிலர்கள் நந்தாதேவி, சிட்டிபாபு, ராஜலட்சுமி, பிரகாஷ் மற்றும் வட்ட வழங்கல் அலுவலர் முத்துக்குமரன், தாலுகா பொறியாளர் தமிழ்ச்செல்வன், கற்பகம் கிளை மேலாளர் பார்த்திபன் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். கற்பகம் கடை எண் 2இல் மொத்தம் 860 ரேஷன் கார்டுகள் உள்ளன. இந்த அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பாக 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு நீள செங்கரும்பு, ரூபாய் 1000 என அனைத்து பொருட்களும் இன்றே வழங்கப்பட்டது.